1, 5, 9 லக்னாதிபதி இருந்தாலும் பலம். 1, 4, 7, 10 இடங்களில் லக்னாதிபதி கேந்திரத்தில் இருந்தாலும் பலம், திரிகோணத்தில் இருந்தாலும் பலம். சார் இதுதான் எல்லாருக்கும் தெரியுமே சார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இப்போ இவங்களுக்கு பாருங்க, லக்னாதிபதி 11ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து நீச்சம் பெற்று விட்டது. நம்ம இவ்வளோ நேரம் என்ன பேசணும்னா 1ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருந்தால் நல்லதுன்னு சொன்னோம். சரி, ரைட்டு. சில நேரங்களில் 1, 5, 9 இருந்தால் பரவாயில்ல. இவங்களுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் நீச்சமாயிருக்கு. அப்போ நீச்சமானால் ஒரு ஜாதகத்தில் என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, லக்னாதிபதி ரொம்ப போராடி ஜெயிக்கணுங்க. சில பேர் பேசும்போது டைலாக் சொல்லுவாங்க, என்னன்னு கேட்டால், அண்ணே எனக்கெல்லாம் 100 ரூபா கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைண்ணே, நானாக கஷ்டப்பட்டு நானாக முன்னுக்கு வந்தால் மட்டும்தானே உண்டு, ஒரு டீ வாங்கி கொடுக்க ஆள் இல்லைண்ணே, என் நிலைமை உங்களுக்கு தெரியுமா, என் நிலைமையை பற்றி வெளியே சொன்னால் சங்கடம்னே, ஆனால் ஆள் பார்க்கறதுக்கு நான் டெவலப்பாக இருக்கேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லக்னாதிபதிங்கிற கிரகம் தான் அந்த விஷயத்தை சொல்ல வருது. இப்போ பொதுவாக லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருக்குன்னு வைங்களேன், நீச்சமாகாமல் ஆட்சி உச்சம் அந்த மாதிரிலாம் இருந்தால் முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது நமக்கு முன்னாடி பிறந்தவங்க அண்ணன் அக்கா. ஒரு வீடு வாங்கணும், அண்ணன்ட்ட ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்தேன். இதை கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அண்ணன்கிட்ட கேட்டேங்க, ஒரு 2 லட்ச ரூபா கேட்டேன், ஏ எவ்வளோடா மொத்தமாக தேவை, இந்தாடா எல்லா காசையும் வச்சுக்கடா, கிரையத்தை பண்ணுறான்ட்டா இருக்கும். இல்லைண்ணே நான் உனக்கு எவ்வளோ செலவு தேவை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சென்னையில் ஒரு கல்யாணமாகி கிட்டத்தட்ட அவருக்கு 50 வயசாச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குடும்பத்தை நல்லா பார்த்துட்டு இருக்காரு, நல்லபடியாக இருக்கார். திடீர்னு அவங்க அண்ணன் வந்து மலேசியாவிலேருந்தோ ஏதோ ஒரு ஊர் சொன்னார். அந்த ஊர்லேருந்து வந்து, ஏய் இந்தா ஒரு வீடு வாங்கிக்க, எவ்வளோ வீட்டை பார்த்துக்க, காசை கொடுத்துட்டு போயிட்டார். இது நான் ஏற்கனவே அவருக்கு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கணும், எங்கே சார் இந்த சென்னையில் வீடு வாங்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு வெஸ்ட் மாம்பலத்தில் சூப்பரான ஒரு வீடு திடீர்னு வாங்கி கொடுத்து அது அமைப்பு கிடைச்சது. என்ன காரணத்தை வச்சு சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால், ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், அண்ணன் அக்கா விடுறா, நம்ம அண்ணன் நல்லா இருந்தால் தான்டா நல்லது, நம்ம குடும்பத்தில் நம்ம தம்பி நல்லா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு மூத்தவர்கள், சார் எனக்கு அண்ணனே இல்லை சார், எப்படி சார் எனக்கு சப்போர்ட் கிடைக்கணும்னா, நீங்கள் யாரை அண்ணேன்னு கூப்பிடுறீங்களோ. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பழக்கமாக வச்சுருப்பாங்க, அண்ணன் சொல்லுங்கண்ணே. இப்போ சின்ன வயசு பையனாக கூட இருக்கலாம், அவனை பார்த்தோன்னே அண்ணன் சொல்லுங்கண்ணே, நீங்கள் சொல்கிறது தானே கரெக்டு அப்படின்னு ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி அண்ணன் அக்கா என்று சொல்லக்கூடியவர்கள் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்து வீட்டில் பழகுறவங்க அக்கா முறையாயிடும். அக்கா சொல்லுங்கக்கா அப்படியே பேசி பேசி பழகிடுவோம். அந்த அக்காங்கிற வார்த்தை உங்களுக்கு என்னைக்காவது ஒரு சூழ்நிலையில் 11ஆம் அதிபதி பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை தரும். சில பேர் பார்க்கும்போது பேசும்போது சொல்லுவாங்க, இன்னைக்கு கூட ஒரு கஸ்டமர் வந்து என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு காலையில் வந்த முதல் கஸ்டமர், அண்ணே ஒரு இடம் பார்க்க போனோம்னே பார்த்துட்டு இடம் பிடிச்சிருச்சு, கையில் காசு இல்லை, வீட்டில் வந்து கையை பிசைஞ்சிட்டு இருந்தோம். என்ன காலைல வீடு பூட்டி இருந்துச்சுன்னு பக்கத்து வீட்டுக்காரக்கா வந்துச்சு. கேட்டுட்டு இந்த மாதிரி அண்ணே இந்த மாதிரி என்ன விஷயம் என்ன ஏது அப்படின்னு கேட்கோன்னே ஒரு இடம் பார்க்க போயிருந்தோம். நீங்கள் நம்ப மாட்டீங்கண்ணே, 22 லட்ச ரூபா கொடுத்து கிரையம் பண்ணுறது கொடுத்துச்சுன்னே. அப்புறம் சீட் எடுத்து கட்டியெல்லாம் நாங்கள் அந்த வீட்டை வாங்கணும். ஏன்னா அந்த பையனுக்கு 11ஆம் அதிபதி பலமாக இருக்கு. ஒருத்தருக்கு 11ஆம் அதிபதி பலமாக இருந்தால் அந்த உறவு பெரிய நமக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.